இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி, நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் என்று சொல்லுகிறார். அவர்கள் என்ற வார்த்தை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய உள்ளத்திலே வைத்து கொண்டிருக்கிற ஜனங்களை குறித்து அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பொதுவாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களை குறித்து அநேகர் சொல்லுகிற வார்த்தை இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் எப்படி பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு வைத்திருந்தாரோ அதை இயேசு கிறிஸ்து அந்த அன்பை நமக்கு வெளிப்படுத்தினாரோ அதே அன்பிலே நாமும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் வேதத்தை நன்றாய் வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்துவின் அன்பிலே பலப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். எனவே நாம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் என்ற வார்த்தை நமக்குள்ளே பலமாய் நிறைவேறுகிறதாக காணப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் வாழுகின்ற இடத்திலே, நாம் அக்கம் பக்கம் வீட்டார் மத்தியிலே, நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற சபையிலே எப்படிப்பட்ட அன்பை நாம் வைத்திருக்கிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அழகாய் சொல்லுகிறார், நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் என்று சொல்லுகிறார். இந்த கிறிஸ்துவின் அன்பை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? நம்முடைய வாழ்க்கை அனுபவம் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கிறதாக காணப்படுகிறதா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் குறைவுள்ளவர்கள், ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட கிருபைகளை தாரும் என்று சொல்லுவோம். கர்த்தர் தருவார். நாம் அந்த அன்பிலே நிலைத்திருப்போம். வேதத்திலே நாம் கடந்த நாளிலே தியானித்த பொழுது, அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே நாம் நடந்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார், நம்மை பலமாய் நடத்துவார். அநேகர் கர்த்தருடைய சபையிலே வந்து சேரும்படியான சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.